Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. ஆர்சிபி அணியோட வெற்றி கொண்டாட்டம், அது ஆர்சிபி அணியினர் வாங்கிய வெற்றி கோப்பை அல்ல, பல உயிர்களை பலி வாங்கிய ரத்தம் தோய்ந்த இரத்த கோப்பை. முதலில் அந்த சின்னசாமி மைதானத்தில் ஆர்சிபி அணியினர் கொண்டாட்டத்தின் போது என்ன நடந்தது என்பதை பார்த்துருவோம். அதற்கு பிறகு அரசியலை குறித்து பார்த்துருவோம். கர்நாடக மாநிலம் பெங்களூரில் அமைந்துள்ள சின்னசாமி மைதானத்தில் ஆர்சிபி அணியினர் ஐபிஎல் கிரிக்கெட்ல வெற்றி பெற்றதை கொண்டாடுவதற்காக ஒரு வெற்றி கொண்டாட்டத்தை ஏற்பாடு பண்றாங்க. தப்பு கிடையாது இதை போல ஒரு வெற்றி கொண்டாட்டத்தை ஏற்பாடு செய்வது. ஆனால் அந்த செய்கின்ற ஏற்பாடு, அதற்காக எடுத்துக்கொள்கின்ற நேரம் எத்தனை நாட்களுக்கு முன்பாக இதை செய்திருக்க வேண்டும் என்று மகாராஷ்டிரா மாநில முன்னாள் உளவுத்துறை அதிகாரி ஒருத்தர் சொல்லியிருக்காரு. இந்த சம்பவத்திற்கு பிறகு எதற்காக மகாராஷ்டிரா மாநிலத்தோட முன்னாள் உளவுத்துறை அதிகாரி இதை போல தெரிவிச்சிருக்காருன்னா, அவர்களுக்கு இந்த வெற்றி கொண்டாட்டத்துல எக்கச்சக்கமான கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. முதலில் ஆர்சிபி நிர்வாகம் கோரிய அனுமதி என்பது விதான் சௌதாவில் இருந்து அந்த விழா வெற்றி கொண்டாட்டம் நடக்கின்ற சின்னசாமி மைதானம் வரைக்கும் ஆர்சிபி அணி வீரர்கள் ஓபன் பஸ்ல ஊர்வலமாக வரணும்னு சொல்லி, ஆனால் அதற்கு பெங்களூர் காவல்துறை தரப்பில் இருந்து அனுமதி மறுக்கப்படுகிறது. விதான் சௌதாவிலிருந்து சின்னசாமி மைதானம் வரைக்கும் ஆர்சிபி வீரர்கள் ஓபன் பஸ்ல ஊர்வலம் செல்வது என்பது நடக்காத காரியம். எக்கச்சக்கமான பிரச்சனையை ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும், கூட்ட நெரிசல் அதிகமாக ஏற்படும் என்று முன்பே கணித்து அனுமதியை மறுத்துறாங்க. ஆனால் எந்த ரூட்ல ரேலி மறுக்கப்பட்டதோ அதே ரூட்ல பாருங்க ஆர்சிபி நிர்வாகம் ரேலி நடத்துறாங்க விதான் சௌதாவில் இருந்து சின்னசாமி ஸ்டேடியம் வரைக்கும். இது சம்பந்தமாக வழக்கம் போல பாருங்க, கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் அப்படின்ற ஒரு வகையில ஆர்சிபி நிர்வாகத்தை சேர்ந்த நிர்வாகிகள் கைது செய்யப்படுகிறார்களாம்.
ஐபிஎல் கோப்பையை வென்ற பெங்களூரு அணி சின்னசாமி மைதானத்தில் வெற்றி விழா நடத்தியது. இந்த வெற்றி விழாவில் ரசிகர்கள் பங்கேற்ற சூழலில் அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி பலர் படுகாயமடைந்தனர். அதில் பதினோரு பேர் உயிரிழந்தனர். இது தொடர்பாக ஆர்சிபி அணி நிர்வாகி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவருடன் சேர்த்து இரண்டு பேரையும் போல் பெங்களூரு போலீசார் கைது செய்திருக்கின்றனர்.
வெற்றி கொண்டாட்டம் என்பது அது சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது, சந்தோஷமாக கொண்டாடப்பட வேண்டியது. ஆனால் அந்த வெற்றி கொண்டாட்டமே பலரது வாழ்க்கையில் மறக்க முடியாத சோக நிகழ்வாக மாறுவது ரொம்ப மோசமானது, கொடுமையானது. அதற்கு உதாரணம் தான் இந்த ஆர்சிபி அணியினர் நடத்திய வெற்றி கொண்டாட்டம். பதினெட்டு ஆண்டுகள் கழித்து பஞ்சாப் அணியை வீழ்த்தி ஆர்சிபி அணியினர் கப்பு வாங்கியதற்காக நடத்தின கொண்டாட்டத்துல பதினோரு பேர் இறந்துடுறாங்க, நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைகிறாங்க. அதிகாரப்பூர்வமாக அபிஷியலா அறிவித்திருக்கிற கவுண்ட் இறந்தவர்கள் எண்ணிக்கை பதினொன்னு என்று, அன்அபிஷியலா எவ்வளோன்னு தெரியல. ஏனென்றால் இந்த இறந்தவர்கள் எண்ணிக்கை பதினோரு பேர்களில் ஒரே ஒரு பெண்ணை தவிர பாக்கி இறந்தவர்கள் யாரையுமே பாருங்க அடையாளம் காண முடியலைங்களா, யாருன்னே தெரியலீங்களா. முதல்ல முப்பத்தஞ்சாயிரம் பேர் வரைக்கும் தான் அந்த ஸ்டேடியத்துல கூட முடியும்னு சொன்னாங்க. அவ்வளவுதான் அந்த இடத்துல கெப்பாசிட்டி இருக்குன்னாங்க.
There are very small gates. In cricket, uh, I think, I hope that you have visited the cricket stadium. There are small gates. The people entered the entered through the gates. Uh, uh, they have broken the gates also.
You have broken the gates.
அவ்வளவுதான் கெப்பாசிட்டி இருக்குன்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல எதற்காக லட்சக்கணக்கான மக்களுக்கு அனுமதி கொடுக்கணும், லட்சக்கணக்கான மக்களை எதுக்காக உள்ள விடணும், இவ்வளவுதான் இந்த இடத்துல கெப்பாசிட்டின்னு சொல்லும் போது பாதுகாப்பு ஏற்பாடு செய்து முதல்ல தடுத்துக்கணும் இல்லைங்களா?
It is unexpected tragedy. Nobody has expected this. Nobody has expected this. We, we do not know the crowd would be three to four lakhs. The capacity of the uh, stadium was is only thirty-five thousand.
இந்த கூட்ட நெரிசலில் சிக்கியவர்களை எல்லா மாநிலத்தை சேர்ந்தவர்கள் என்பது போல ஒரு தோற்றத்தை கிரியேட் பண்றாங்க. அதாவது பாருங்க, பலியானவர்கள் எந்தெந்த மாநிலத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு அடையாளம் தெரியல எங்களுக்கு. இது கர்நாடக மாநிலத்தை சேர்ந்தவர்கள் போல மட்டும் தெரியல, தமிழ்நாடு, ஆந்திரா பல மாநிலங்களில் இருந்து வந்திருக்கலாம். இதுல ஒரு சோகமான மோசமான கொடுமையான விஷயம் என்ன தெரியுங்களா? இறந்து போன அந்த பதினோரு பேர்களில் பதிமூன்று வயது சிறுவன் முதற்கொண்டுங்க, பதிமூன்று வயது சிறுவனுக்கு அந்த இடத்துல அவ்வளவு கூட்டத்துல என்ன வேலைன்னு தெரியல. பதிமூன்று வயது சிறுவன் உட்பட எந்தெந்த வயதுடையவர்கள் பாருங்க, பதிமூணு வயசு, பதினேழு வயசு, இருபது, இருபத்தஞ்சு, இருபத்தி ஏழு, முப்பத்தி மூணு வயதுக்குள்ள இருக்கிறவங்க தான் பாருங்க இறந்துருக்காங்க. ஏன் அப்படி? ஏதோ டைம் பாஸாக கிரிக்கெட் பார்க்க வேண்டியதாங்க. நமக்கு பிடித்த வீரர்களோ இல்ல அணியினரோ யாரோ வெற்றி அடைகிறாங்கன்னு சொல்லும் போது இருக்கிற இடத்துல இருந்து அந்த வெற்றியை செலிப்ரேட் பண்ணிட்டு போக வேண்டியதானே. அப்படியே இருக்கிற இடத்துல இருந்தோ இல்ல வெற்றி கொண்டாட்டம் நடைபெறுகின்ற இடத்துல கூட போய் கொண்டாடினா கூட அந்த அணியினருக்கு தெரிய போகுதா? இந்த இடத்துல இருந்து, இந்த வீட்டுல இருந்து, இந்த நம்பர்ல இருந்து இந்த பெயர் கொண்ட ரசிகர் நம்ம வெற்றி கொண்டாட்டத்தை கொண்டாடுறாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடுறவங்களை அந்த வீரர்கள் கொண்டாட போறாங்களா? இல்ல இல்லைங்களா? அதை விட்டு விட்டு இருக்கிற இடத்துல இருந்து சும்மா ஓகே சொல்லிட்டு கைதட்டு வெற்றி கொண்டாடுறது கொண்டாடிட்டு போகிறத விட்டு எதற்காக அவ்வளவு கூட்ட நெரிசல்ல பதிமூணு வயது முதற்கொண்டு பதிமூணு வயது முதற்கொண்டு ஒரு சிறுவனை கூட்டிட்டு அங்க போயிட்டு இதே போல உயிரை பலி கொடுக்கணுங்க. ஆசையோடு ஆர்வத்தோடு வெறியோடு வெற்றி கொண்டாட்டத்தை கொண்டாடுவதற்கு எவ்வளவு வேகமா ஓடுறாங்க பாருங்க, சந்தோஷமா. ஆனால் கொஞ்ச நேரத்திலேயே நிலைமை தலைகீழ மாறிடுது. அதிகமான கூட்டம் கூட ஆரம்பிக்குதுங்களா. எதிர்பார்த்த கூட்டத்தை காட்டிலும் முப்பத்தஞ்சாயிரம் பேர் முதல்ல வருவாங்கன்னு எதிர்பார்த்தாங்களாம். பிறகு இல்ல இல்ல ஒரு லட்சம் பேர்கிட்ட வருவாங்க. ஒரு லட்சம் பேர் வரைக்கும் வந்தால் கூட அந்த சின்னசாமி மைதானத்துல நிக்கிறதுக்கோ உட்காரத்துக்கோ இடம் இருக்குன்னு சொல்லி ஒரு லட்சம் வரைக்கும் வருவாங்கன்னு கெஸ் பண்றாங்களாம். ஆனால் ரெண்டு மூணு லட்சத்தை விட அதிகமா தாண்டிடுதுங்களாம். எந்த ஒரு ஏற்பாடும் செய்யாம வெற்றி கொண்டாட்டம்னு ஜூன் நான்காம் தேதி அறிவிக்கிறாங்க.
கூட்டம் கூட ஆரம்பிக்கிறாங்க. அதிகமாகி அதிகமாகி கடைசியில பாருங்க அந்த கூட்டம் வேற மாதிரியா மாறிடுது. என்ன மாதிரி மாறிடுச்சுங்க? மைதானத்துக்குள்ள போன கூட்டம் அதிகமாக நின்னதால பாருங்க மூச்சு திணறல் ஏற்பட்டு உள்ள போனவங்க நிக்கிறதுக்கு கூட இடம் இல்லாம திரும்பி வரதுக்கு முயற்சி பண்றாங்க. ஆனால் உள்ள போனவங்க திரும்பி வர முடியாதபடி அந்த மைதானத்தோட கேட்டை வந்து எல்லாத்தையும் லாக் பண்ணிடுறாங்களாம். எதுக்காக அந்த ஸ்டேடியத்தோட கேட்டெல்லாம் லாக் பண்ணாங்கன்னா, வெளியே இன்னும் உள்ள வரத்துக்கு உண்டான கூட்டம் அதிகமா நிக்கிறாங்களாம். எங்க கேட்டு திறந்து விட்டா வெளியே நிக்கிற கூட்டம் அதிகமா உள்ள வந்துற போதோ அப்படின்ற ஒரு பயத்தின் காரணமாக இவங்க கேட்டை மூடினாங்க இல்லைங்களா? அந்த கேட்டை மூடிய பிறகுதான் உள்ள மூச்சு திணறல் ஏற்பட ஆரம்பிச்சிருக்காங்களாம். ஒரு பக்கம் உள்ளே சென்றவர்கள் நிற்பதற்கு கூட இடம் இல்லாத அளவுக்கு மூச்சு திணறல் ஏற்பட ஆரம்பிக்குதுன்னா வெளியே வர முடியல, கேட்டு லாக்கு. இன்னொரு பக்கம் கேட்டுக்கு வெளியே நிக்கிறவங்க எப்படியாவது வெளியே இருந்து உள்ள போகணும்ட்டு முயற்சி பண்ற கூட்டம் அதிகமா கூட ஆரம்பிக்குது. அதுல பாருங்க, போலீஸ் நிலைமையை கட்டுப்படுத்துவதற்காக கூடியிருந்த கூட்டத்தை கலைக்கிற முயற்சியில தடியடி நடத்த ஆரம்பிக்கிறாங்க. எதுக்காக போலீஸ் கிட்ட எல்லாம் அடி வாங்கி விலை மதிக்க முடியாத உசுரெல்லாம் பணயம் வச்சு அந்த மைதானத்துக்குள்ள எங்கேயோ ஒரு ஓரமா இருந்து அவங்கள நேர்ல போய் பார்க்கணுன்ற ஒரு அவசியம் என்னங்க? நம்ம வீட்டுல இருக்கிற டிவிலேயே பாருங்க, நல்லா க்ளோஸ் அப்ல நல்லா க்ளோஸ் அப்ல பாருங்க, அந்த வெற்றி கொண்டாட்டத்தை தாராளமா பார்க்கலாமே. அதை விட்டு விட்டு எதற்காக அவ்வளவு கூட்ட நெரிசல்ல போயிட்டு அடி வாங்கி உயிரை பலி கொடுக்கணும்னு கேட்கிறோம். இறந்து போனவர்களின் வயது பதிமூணுல இருந்து முப்பத்தி மூணுக்குள்ளன்னு சொன்னாங்க இல்லைங்களா? கண்டிப்பா இந்த இருபத்தஞ்சு, இருபத்தி ஏழு, முப்பது, முப்பத்தி மூணு எல்லாம் ஓகே. ஆனால் பதிமூன்று வயது சிறுவன் என்பவன் கண்டிப்பாக பாருங்க தனியாக சென்றிருக்க வாய்ப்பு இல்லை. அவரது பெற்றோர்களோ அல்லது வேற யாராவது துணையோடு தான் கண்டிப்பாக அந்த இடத்துக்கு போயிருக்க கூடும். அப்படி போன இடத்துல நிற்பதற்கு கூட இடமில்லாத அளவுக்கு மூச்சு திணறல் ஏற்பட ஆரம்பிக்குது. எப்படியாவது தப்பிச்சு போலான்ட்டு போற அந்த இடத்துல தான் பாருங்க கூட்ட நெரிசல் ஏற்பட தொடங்குது. கூட்ட நெரிசல் தள்ளுமுள்ளாகுது. தள்ளுமுள்ளு கடைசியில பலியாகிற வரைக்கும் போயிடுது. பலியானவர்கள் யாரையுமே எங்கிருந்து வந்தாங்கன்னு சரியா அடையாளம் கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்றாங்கன்னா அதற்கு காரணம் அவர்களுடைய மொபைல் போன் அவங்க கிட்ட இல்ல, தொலைஞ்சு போயிடுது. அவங்க காலில் செருப்பு கூட கிடையாது. மேற்கொண்டு அவர்களை மிதிச்ச மிதியில அடையாளமே தெரியலீங்களாம். கை எலும்பு உடஞ்சி, கால் எலும்பு உடஞ்சி, மூஞ்சி செதஞ்சு போய், நெஞ்சு எலும்பு, இறந்தவர்களின் பெரும்பாலானவர்கள் பாருங்க நெஞ்சு எலும்பு முறிஞ்சு போய் தான் இறந்திருக்காங்களாம். இளைஞர்கள், மாணவர்கள் வருங்கால தூண்கள் அப்படின்னு நம்பிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி நம்பிக்கொண்டிருக்கின்ற அந்த இளைஞர்களும் மாணவர்களும் விலை மதிக்க முடியாத உசுர எதற்கெல்லாம் பாருங்க பணயம் வைக்கிறாங்க. ஏதோ கலவரம் நடந்து முடிந்த மாதிரி அந்த இடத்துல மண்டி கிடக்கிற காலனியில பாருங்க எப்படி இருக்கு. எங்க பார்த்தாலும் கூட்டம், எங்கு திரும்பினும் மனித தலைகள். உள்ள போனவங்க வெளியே வர முடியல, வெளியே இருக்கிறவங்க உள்ள போக முடியல, நடுவுல மாட்டின முழிச்ச அந்த கூட்டங்கள் தான் பாருங்க எக்கச்சக்கமா பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி தப்பி பிழைத்த ஒரு பெண் ரசிகை கொடுத்த வாக்குமூலம். கூட்ட நெரிசல் ஏற்பட்டு நான் கீழே விழுந்துட்டேன், என்னை எல்லாரும் மிதிச்சின்னு போக ஆரம்பிச்சாங்க, நான் இறந்து விட்டேன் என்றுதான் நினைத்தேன். கண் விழித்து பார்க்கும்போது மரண வாசல் வரைக்கும் சென்ற நான் கடைசியில் மருத்துவமனையில இருக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. மறுபடியும் கேட்கிறோம், எதுக்காக மரண வாசல் வரைக்கும் போயிட்டு நான் தப்பி பிழைத்தேன்னு சொல்ற அளவுக்கு அந்த கொண்டாட்டம் ரொம்ப முக்கியமானு கேட்கிறோம். இது எல்லாத்த விட ஒரு கொடுமை என்ன தெரியுங்களா?
இங்கிருந்து ஸ்டேடியத்துக்குள்ள போயிட்டு அந்த வெற்றி கொண்டாட்டத்தை கொண்டாடுகின்ற அந்த சீட்ல எல்லாம் உட்கார்ந்து கொண்டாடுறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் வெளியே இவ்வளவு உயிர் பலிகள் பலியாயின்னு இருக்குன்ட்டு தெரியாமலேயே சந்தோஷமா குதிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த ஆர்சிபி அணியினர் இவ்வளவு பிரச்சனைக்கு நடுவுல ஒரு பக்கம் பாருங்க இவ்வளவு அநியாயம் நடந்துட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் அந்த கூட்டத்துக்கு நடுவில் இந்த ஆர்சிபி அணியினர் கோப்பையோடு வெற்றி கொண்டாட்டத்தை கொண்டாடிக்கிறதுக்கு போயினுக்கிறாங்க. ஒரு முறை போச்சுன்னா அதை உலகத்துல இருக்கிற எந்த விஞ்ஞானிகளாலும் எந்த விஞ்ஞானத்தாலும் திரும்ப கொண்டு வந்து கொடுக்கவே முடியாது, கொண்டு வர வைக்கவே முடியாது. அதற்கு பேர் தான் பாருங்க விலை மதிக்க முடியாத உயிர்னு சொல்லுவாங்க. ஆனா பாருங்க, அப்படி விலை மதிக்க முடியாத அந்த உயிரை யாரோ ஒரு அணியினர் கோடிக்கணக்கில் காசு சம்பாதிக்கிறதுக்காக அந்த கூட்டத்துக்கு விலை மதிக்க முடியாத உயிரை விலையா கொடுத்துனுக்குறாங்க. கேளுங்க, ஏன்பா நீங்களே கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக ஒரு காணொலி பதிவு பண்ணீங்களே, திருச்சபையில யாரோ ஒரு பாஸ்டர் கிரிக்கெட் ரொம்ப முக்கியமான கேட்டதுக்காக அந்த பாஸ்டரை நீங்க விமர்சனம் பண்ணலையா அப்படின்ட்டு. நாங்க பாருங்க, கிரிக்கெட் முக்கியமான கேட்டதற்காக அந்த பாஸ்டரை விமர்சனம் பண்ணலங்க. அவர் பண்ணது கேன்வஸ். கிரிக்கெட்டை ஒரு சாக்காக வைத்துக் கொண்டு அதன் மூலமாக வேற மாதிரி கேன்வாஸ் பண்ணார் இல்லைங்களா, அதற்காகத்தான் பாருங்க அவரை குறித்து விமர்சனம் நியாயமான முறையில் செய்தோமே தவிர, இல்ல இல்ல தாராளமா கிரிக்கெட் பாருங்க, தப்பே கிடையாது, கிரிக்கெட் பார்க்கறதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, உங்க உசுர பணயம் வச்சு கூட கிரிக்கெட் பாருங்கன்ட்டு நாங்க யாரையும் பாருங்க அதே போல சொல்லலை. இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் யாருங்க? கண்டிப்பாக கர்நாடகா மாநில அரசு இதற்கு முதன்மையாக முக்கியமான பொறுப்பு ஏற்க வேண்டும். ஏனென்றால் மகாராஷ்டிரா உளவுத்துறை முன்னாள் அதிகாரி சொல்லியிருந்தாருன்னு சொன்னோம் இல்லைங்களா, இதற்கு முன்பாக இதே மும்பையில இதே மும்பையில நிறைய கிரிக்கெட் வீரர்களின் வெற்றி கொண்டாட்டம் நடத்தப்பட்டது. இதை விட பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் கூடிய கூட்டத்தை விட இரண்டு மடங்கு கூட்டம் கூட அதிகமாக கூடி இருக்கு. ஒரே நேரத்தில் அஞ்சு லட்சம் கூட்டம்லாம் கூட வந்திருக்காங்க. ஆனால் அப்பெல்லாம் சிறு சிறு அசம்பாவிதம் ஏற்படுமே தவிர பெரிய அளவில் உயிரிழப்புகள் எதுவும் ஏற்பட்டது கிடையாது. ஆனால் இந்த இடத்துல சற்று நிற்க ஒரு சின்ன பிரேக்கு. இதை போன்ற வெற்றி கொண்டாட்டத்தில், அதுவும் பாருங்க, இதை போன்ற விளையாட்டு சம்பந்தமான வெற்றி கொண்டாட்டத்தில் வெளிநாடுகளில் நிறைய நாட்டுல பல உயிர்கள் பறி போயிருக்கு. பிரான்ஸ் தலைநகரான பாரிஸில் இதே போல இந்த கால்பந்து அணியினர் வெற்றி கொண்டாட்டத்தை கொண்டாடப்பட்ட அந்த சமயத்துல ரசிகர்கள் அளவுக்கு அதிகமாக ஆர்வ மிகுதியால் தெருவுக்கு வந்து பட்டாசு வெடிச்சு கடைசியில் அது கலவரமாக மாறுற அளவுக்கு போயிடுச்சு. அங்க மட்டும் கிடையாதுங்க, கானா தலைநகரான அக்ரா, இந்தோனேஷியா, பிரிட்டன் போன்ற இடங்கள்ல பாருங்க, இதை போன்ற வீரர்களின் வெற்றி கொண்டாட்டத்தை கொண்டாடப்பட்ட சமயத்துல ஏற்பட்ட கூட்ட நெரிசல் கலவரத்தின் காரணமாக நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்காங்க. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு முதல் அஜித் ஜவடேகர் தலைமையில் வெற்றி பெற்ற அந்த இந்திய அணி கொண்டாட்டம் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரோஹித் சர்மா வெற்றி கொண்டாட்டம் வரைக்கும் மும்பையில் எக்கச்சக்கமான வீரர்களின் வெற்றி கொண்டாட்டம் நடைபெற்றிருக்கு. மகாராஷ்டிரா மாநில உளவுத்துறையோட முன்னாள் அதிகாரியான ஹிரிஷ் இனாம்தார் இதை போல தெரிவித்ததோடு மட்டுமல்லாமல், இந்த ஆர்சிபியோட வெற்றி கொண்டாட்டத்தை பெங்களூர்ல கர்நாடகா மாநில அரசு எப்போ எந்த நாளில் இருந்து ஏற்பாடு செய்திருக்க வேண்டும் என்று சொன்னால், ஆர்சிபி அணியினர் இறுதி சுற்றுக்கு போயிருக்காங்க இல்லைங்களா, அந்த இறுதி சுற்று நாளில் இருந்தே இந்த வெற்றி கொண்டாட்ட நாளை ஏற்பாடு செய்திருக்க வேண்டும். இதை போன்ற ஒரு நிகழ்ச்சி திடீரென்று ஒரே நாள் ஏற்பாடு செய்து நடத்தப்பட வேண்டிய நிகழ்ச்சி கிடையாது. பல நாட்களுக்கு முன்பாகவே நாட்கணக்கில் முன்கூட்டியே பாதுகாப்பு ஏற்பாடு செய்திருக்க வேண்டும். எந்தெந்த ரூட்டு வழியா யார் யார் வராங்க, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் வீரர்களில் இருந்து ரசிகர்கள் வரைக்கும் எந்த ரூட்டா வராங்களோ அந்த ரூட்ல வழக்கம் போல வருகின்ற மக்களோட போக்குவரத்து ரூட்டை வேற பக்கம் திருப்பி விட்டுருக்கணும். திடீரென்று கூட்ட நெரிசல் ஏற்பட்டு ஏதாவது அசம்பாவிதம் நடந்தால் வழக்கமாக வருகின்ற அதே ரூட்ல நீங்க ரூட்டை திருப்பி விடாம வருகின்ற பொதுமக்களும் சேர்ந்து மாட்டிப்பாங்க இந்த கூட்டத்தோடு. சோ எந்த ஒரு விஷயத்தை பண்ணாலும் பிளான் பண்ணி பண்ணணும். அதுவும் இவ்வளவு கூட்டம் கூடுகின்ற இதை போல ஒரு வெற்றி கொண்டாட்டத்தை பல நாட்களுக்கு முன்பாகவே பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டு திட்டம் போட்டு பண்ணிருக்கணும். அந்த வகையில கர்நாடகா மாநில அரசு கோட்டை விட்டு விட்டார்கள் என்று கர்நாடகா மாநிலத்தில் இருந்தே பல தரப்பு மக்கள் சொல்வது. இன்னொரு பக்கம் தெலுங்கு திரைப்பட நடிகரான அல்லு அர்ஜுனாவையும் விராட் கோலியையும் கம்பேர் பண்ணி சமூக வலைதளங்கள்ல பதிவுகள் ஓடிட்டு இருக்கு. ஏங்க இதே மாதிரி ஒரு கூட்ட நெரிசல் ஏற்பட்டிய காரணத்துக்காக தான் அல்லு அர்ஜுனாவை கைது பண்ணாங்க. அப்ப விராட் கோலியை மட்டும் ஏன் கைது பண்ணாம விட்டு வச்சிருக்கீங்கன்ட்டு இன்னொரு பக்கம் இந்த மாதிரி போயிருக்குது. அப்படியெல்லாம் கிடையாதுங்க, விராட் கோலிக்கும் இதுக்கு எந்த சம்பந்தம் கிடையாதுங்க, அவரெல்லாம் கைது பண்ண முடியாது. அல்லு அர்ஜுனா எந்த ஒரு பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணாமல் காவல்துறைக்கே தெரியப்படுத்தாமல் திடீரென்று தியேட்டருக்குள்ள என்ட்ரி ஆயிட்டு கூட்ட நெரிசல் ஏற்படுவதற்கு காரணமாக இருந்தாரு. ஆனால் விராட் கோலி அப்படி கிடையாது. அவர் முழு பாதுகாப்போடு தான், காவல்துறை பாதுகாப்போடு தான் வந்திருக்காரு. கூட்ட நெரிசல் நடந்தா அவர் என்ன பண்ணுவாருன்ட்டு கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம இந்த சமயத்திலும் பாருங்க சப்பக்கட்டு கட்டுறது இன்னொரு பக்கம். சரி, இது குறித்து விராட் கோலி என்ன சொல்றாரு? சொல்ல வார்த்தைகள் இல்லை, மனம் உடைந்து விட்டேன். நல்ல வேளை இந்த ரெண்டு வரியோடு நிறுத்தினார். உணர்ச்சி வசப்பட்டு ஆர்வ கோளாறின் காரணமாக இல்ல இல்ல பதினெட்டு ஆண்டுகள் கழித்து ஆர்சிபி வெற்றி கோப்பையை கைப்பற்றியது இல்லைங்களா? அந்த வெற்றி கோப்பைக்காக இந்த பறிபோன உயிர்கள் பறிபோகலைங்க, பதினோரு பேர்கள் அந்த உயிரை ஆர்சிபி கோப்பைக்காக தியாகம் பண்ணிட்டாங்கன்னு ஆர்வ கோளாறின் காரணமாக விராட் கோலி சொல்லாம விட்டாரு. இது எல்லாத்துக்கும் மிக முக்கியமான காரணம் யார் தெரியுங்களா? மாநிலத்தோட முதல்வர். ஒரு மாநிலத்துக்கு வழிகாட்டியாக இருக்க வேண்டிய முதல்வரே ஓட்டுக்காக ஓட்டுக்காக அரசியலுக்காக ஆர்சிபி அணியோட கொடிய கார்ல உட்கார்ந்தின்னு கார்ல உட்கார்ந்தின்னு கையை நீட்டி வெளியே அந்த கொடியை நீட்டிட்டு போயினே இருக்காரு சிச்சினே. துணை முதல்வர் டி கே சிவகுமார் இருக்காரு பாருங்க, குழந்தை மாதிரி அப்படியே துள்ளி குதிக்கிறாரு கையில கப்பை வச்சுக்கின்னு. விராட் கோலி தான் வெளியே என்ன பிரச்சனை நடக்குதுன்னு தெரியாம கூட உலகத்தையே மறந்துட்டு பதினெட்டு வருஷம் கழிச்சு இந்த கப்பை வாங்கிட்டோமே, என்னுடைய வாழ்க்கை பயணம் லட்சியம் எல்லாம் பாருங்க இந்த கப்போட முடிஞ்சு போச்சு அப்படின்ற ஒரு வகையில அந்த கப்பை வெறிச்சி வெறிச்சி பார்த்துருக்காரு பாருங்க எப்படி. கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம்ன்ற ஒரு வகையில இந்த சம்பவத்தில் உயிர் இழந்தவர்கள் குடும்பத்துக்கு பத்து லட்சம்னு கர்நாடக மாநில அரசு அறிவிச்சிருக்காங்க. மீண்டும் இதே போல ஒரு அசம்பாவிதம் நடைபெறாமல் இருக்க முன்னாடியே நாங்க பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணிடுறோம். இதுல வேற பாருங்க, எது கமலஹாசன் தமிழ்ல இருந்து கன்னடம் பிறந்துச்சுன்னு சொன்னாரா? சொல்லக்கூடாதே. கன்னடம் எப்பேற்பட்ட லாங்குவேஜ் தெரியுமா? என்னையா தமிழ்ல இருந்து கன்னடம் பிறந்ததா? விடமாட்டனே.
அந்த தக் லைஃப் படத்தை நாங்க கன்னடத்தில் ரிலீஸ் பண்ண விட மாட்டோமே, போடுங்க தடை. சரி, கன்னட அமைப்பினர் தான் கமலஹாசன் அவர்களுக்கு எதிராக இதை போல கர்நாடக மாநிலத்தில் பண்றாங்கன்னு பார்த்தா நீதிமன்றத்துல நீதிபதி நாகப்பிரசன்னா அவர்கள், இந்த நாகப்பிரசன்னா அவர்கள் வழங்கிய நீதிகளை குறித்து நம்ம ஒரு தனியா ஒரு காணொலி பதிவு பண்ணுவோம். ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கோம், இருந்தாலும் தனியா பதிவு பண்ணலாம். நாகப்பிரசன்னா அவர்கள் எப்பேற்பட்ட நீதிகள்லாம் வழங்கியிருக்காருன்னு சொல்லி கர்நாடகா மாநில நீதிமன்றத்தோட நீதிபதி சொல்றாரு பாருங்க, கமலஹாசன் தொடுத்த இந்த வழக்குல எல்லாம் கரெக்டா தான் இருக்கு, ஆனால் மன்னிப்பு இல்லை, மன்னிப்பு மட்டும் கொஞ்சம் குறையுது, அந்த மன்னிப்பு கேட்க சொல்லுங்க, வழக்க முடிச்சிடலாம். கட்ட பஞ்சாயத்து ரேஞ்சில் இறங்கிட்டாங்க. சரி, இவ்வளவு கலாட்டா பண்றாங்க இல்லைங்களா, கன்னடத்தில் இருந்து தமிழ் பிறந்ததா, நாங்க யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி யாரும் தான் காட்டியிருக்காங்களே. கொஞ்சம் கூட பாருங்க, நாகரிகம் இல்லாமல் ஒரு கிரிக்கெட் ஒரு கிரிக்கெட் வெற்றியை கொண்டாடுவதற்காக விலை மதிப்பில்லாத உயிரை எவ்வளவு பேர் அங்க கூடி நாசம் பண்ணிருக்காங்கன்னு சொல்லி, போகையா போகையா போய் புள்ள குட்டிகளை படிக்க வைக்கிற வழியை பாருங்க யாருன்னு தேவர மகன் திரைப்படத்தில் கமலஹாசன் பேசின டயலாக் தான் ஞாபகத்துக்கு வருது. ம் நல்லா படிச்சிருக்கோம்னு சொல்றாங்க, படிச்சிருக்காங்க, நாங்க படிச்சிருக்கோம், நாங்க தான் அடுத்த தலைமுறைக்கு வழிகாட்டின்னு சொல்றாங்க. ஆனா பாருங்க, ஒரு கிரிக்கெட் அணி வெற்றியை கொண்டாடுவதற்கு இதை போல கூட்டம் கூட்டமா கூட்டம் கூட்டமா போயிட்டு ஆட்டு மந்தைங்களை விட மோசமா போய் நிக்கிறாங்க. இதுல ஆடு வேற சண்டைக்கு வந்துட போகுது. என்னையா என்ன எங்களை பார்த்தா என்ன கேவலமா தெரியுதா உங்களுக்கு? நாங்க யார் தெரியுமா, எங்களுக்கு இன்டர்நேஷனல் வேல்யூ இருக்குது, உலகம் முழுக்க வேல்யூ இருக்கிற எங்க கூட்டத்தை போயிட்டு இந்த கூட்டத்தோட நீங்க கம்பேர் பண்றீங்க அப்படின்ட்டு ஏதாவது ஆடு காதுல விழுந்தா ஆடு நம்ம கிட்ட சண்டைக்கு வந்துட போகுது. எதுங்க? ஐயோ, அந்த ஆடை சொல்லலைங்க, நாங்க சொன்னது ஒரிஜினல் ஆடைங்க. நீங்க ஏன் தேவையில்லாம தற்குறி மலை அவர்கள்கிட்ட போறீங்க? அதெல்லாம் கிடையாது, நாங்க அதுக்குள்ள வரவே இல்லை. ஒண்ணு மட்டும் நல்லா தெரியுதுங்க, தமிழில் இருந்து கன்னடம் பிறந்ததுன்னு சொல்லும் போது அவங்களுக்கு வர கோபத்தை விட தமிழில் இருந்து கன்னடம் பிறந்ததா, அதுக்கு பிறக்காமலே இருந்திருக்கலாம்ப்பா உங்களெல்லாம் பார்க்கும்போது அப்படின்னு தான் நினைக்க தோணுது. இதை அடுத்து இந்த ஓணனை பார்த்து உன் முதுகு கோணல்னு ஒட்டகம் சொல்ற அரசியல் இருக்கு இல்லைங்களா, அந்த அரசியலை குறித்து இந்த காணொலி நம்ம பார்க்க போறது இல்லை. இந்த காணொலி ரொம்ப பெருசாயிடும். அதனால பாருங்க, இந்த காணொலியோட தொடர்ச்சியாக நாளைய தினம் வெளிவரும் காணொலியில் இந்த ஓனா ஒட்டகம் அரசியல் அது என்னன்றதை நாளைக்கு பார்க்க போறோம். ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து முக்கியமா பாருங்க, இந்த ஆர்சிபி அணியை குறித்து, அந்த அணியோட வெற்றி கொண்டாட்டத்தை குறித்து, அந்த அநியாயமான பலிகளை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்க கருத்துல நீங்க பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.